Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து அபி இருக்காங்க. ராகவ் வந்து கொஞ்சம் கூட சாப்பிடாம ரொம்பவே ஃபீலாக ரொம்பவே லோன்லியாக இருக்காங்க. அப்போ ஆகாஷ் வந்து சொல்கிறாங்க, பாத்தியா நீ எவ்வளோ அண்ணி மேலே அன்பா பாசமாக இருக்கின்றது இப்போ அது உனக்கு புரியுதா இல்லையாடான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவ இருக்கும்போது எனக்கு நிஜமாவே அவளோட அருமை என்னன்றது தெரியல, அவ இப்போ இல்லாத இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இனியாவது அண்ணியை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற வழியை பாரு, முதல்ல அண்ணியை வந்து நம்ம எப்படி வெளியே கொண்டு வர்றது அதை பற்றி நம்ம யோசிக்கணும், மீதி எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரிடா இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இங்கே பார் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லை கண்டுபிடிச்சலான்றது கிடையாது, நான் அவளை எப்படியாவது வெளியே எடுத்தாகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ராகவ் ஒரு பக்கமும் ஆகாஷ் ஒரு பக்கமும் பிளான் போடுறாங்க. அபி என்னை மன்னிச்சிடு, என்னாலேயே வந்து நீ இப்போ ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்க, இப்போ நீ கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுக்கான ஒரு வழியை தான் நான் இதை பார்க்குறேன், என்னை மன்னிச்சுடு அப்படின்னு நல்லா சொல்லிட்டு அங்கே முரளி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து ஆகாஷ் பார்த்துட்டு அண்ணி உள்ள இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இவனா இருக்குமோன்னு எனக்கு தோணுது, இவன் கண்டிப்பா இப்படிப்பட்ட ஆளு தானே நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ராகவ் என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.